கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, மேயர் பிரியாவை லெப்ட் ரைட் வாங்கிய அந்த போன் கால். தமிழகத்தின் தலைநகரான சென்னை மாநகரில் மேயராக இருப்பவர் பிரியா. இவர் சென்னை மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டது மிக தவறு என்று கூறும் அளவிற்கு சென்னை மாவட்டத்தையும் கட்சி நடவடிக்கைகளையும் சரிவர முறையாக மேற்கொள்ளாமல் செயலாற்றி வருகிறார். முன்னதாக மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் பிரியா கலந்து கொண்ட பல பொதுக்கூட்டங்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சில வார்த்தைகளை மாற்றி பேசி வாய்க்குளறுபடியால் பலவற்றை பேசி காமெடி வீடியோக்களில் வலம் வந்தார். அதாவது கொசு வலை வழங்கும் திட்டம் என்று கூறுவதற்கு பதிலாக கொசு வழங்கும் திட்டம் என்று கூறியது இன்றளவும் பிரியாவின் ஹாட்ரிக் வெற்றியை கொண்ட ஒரு காமெடி வீடியோ. மேலும் சென்னையில் மழை என்றாலே பெரும் பாதிப்புகளை சென்னை மக்கள் அனுபவிப்பார்கள். அதனால் முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது சென்னை மாநகரில் உள்ள மேயரின் கடமையாகும். அதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூறி வந்த மேயர், கடந்த டிசம்பர் மாதத்தில் பெய்த மழையின் பொழுது தெரிந்தது அவர் சென்னை மக்களை மழை வெள்ளத்தில் இருந்து காக்க மேற்கொண்ட முன்னேற்பாடுகளின் லட்சணம். இதனால் பிரியா, இனி நீங்கள் பொதுவெளியில் பேச வேண்டாம், மௌனம் காத்தாலே போதும், அதே போன்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பையும் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் திமுக அறிவாலயம் தரப்பில் உத்தரவுகள் பறந்ததாக தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பை தவிர்த்து வந்த mayorpriya அறிவாலயத்திடம் சென்று இன்னும் எவ்வளவு காலத்திற்குத்தான் நான் இப்படி ஒதுங்கி இருப்பது என்று கேட்டுள்ளாராம். அதற்கு அறிவாலயமும் சரி, சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து நேற்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்ட குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி சார்பில் பலருக்கு பரிசு பொருட்கள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது. அதில் மாநகராட்சியின் ஆணையர் மற்றும் மேயர் கலந்து கொண்டனர். பரிசுகளை மேயர் மற்றும் ஆணையர் இருவரும் சேர்ந்து வழங்கி கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்று மேயருக்கு ஒரு போன் கால் வந்தவுடன் அந்த போனை எடுத்து அவர் பேச ஆரம்பித்து விட்டார். அருகில் மாநகராட்சியின் ஆணையர் மற்றும் பரிசு வாங்குவதற்கு பொதுமக்கள் வரிசையாக காத்திருக்கிறார்கள் என்பதையும் மறந்து அதற்கு பிறகு ஆணையரே காத்திருந்தவருக்கு பரிசு வழங்கும் பொழுது போட்டோவிற்கு போஸ் கொடுக்கும் வகையில் காதில் மொபைல் போனை வைத்துக்கொண்டு போட்டோவிற்கு mayorpriya போஸ் கொடுத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி உள்ளது. அதோடு காதில் மொபைல் போனை வைத்துக்கொண்டு சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் வீடியோ தற்போது விமர்சனத்திற்கு உள்ளாகி உள்ளது. இந்த நிலையில் அறிவாலயத்திலிருந்து மேயர் பிரியாவிற்கு போன் பறந்துள்ளதாம். அதில் அமைச்சர் உதயநிதி பேசியதாகவும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப கெட்ட பேரா இருக்கு, இளைஞரணி மாநாட்டிலும் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது, இந்த நேரத்தில் நீங்களும் இப்படி அலட்சியமாக நடந்து கொண்டுள்ளீர்கள் என்று கடிந்து கொண்டுள்ளார். சமீப காலமாக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் இருந்த mayorpriya தற்போது கலந்து கொண்டு ஒரு சர்ச்சையிலும் சிக்கியிருப்பதும் சமூக வலைதளத்தில் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.